ஓட்டு இல்லம்மா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.
பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ். எங்க அம்மா படிச்சது, எங்க அண்ணங்க படிச்சது எல்லாம் ஸ்கூல்லாம் இந்த சூப்பரா இருந்துச்சு. பிரியாணி தம்மு உள்ள இருக்கோ, அனுப்ப மாட்டாங்க.
சாப்பாட்டோட சாப்பாட்டோட
அதனால வந்து இங்க வந்து ஒரு அட்னஸை போட்டு கிளம்பிட்டோம். இல்ல இப்போ இருக்கிறாங்க பாருங்க.
அளவுக்குலாம் எனக்கு தெரியாது உங்க லெவல்.
அந்த அந்த தர்பூசணி இருக்கு, அந்த வாங்க வரேன்.
வணக்கம்.
Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம் இல்லையா, ஸோ அந்த vlog தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறோம். இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா புளியம் வேலைக்கு தான் போகிறோம். அதான் தோட்டம்னு சொல்லுவாங்க, நாங்கள் வந்து புளியம் வேலை தான் சொல்லுவோம். அதுக்கப்புறம் இந்த vlogல என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்கள் அண்ணா வீட்டுக்கு போகிறது, லஞ்ச் என்ன சாப்பிட்றோம் அப்படின்ட்டு, அதுக்கப்புறம் இங்கேருந்து சென்னை கிளம்புறது. ஸோ இதெல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிற போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இதுதான் என்னுடைய வீடியோ வந்து லாஸ்ட் வீடியோ. ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாமா பசங்க அப்புறம் என் தங்கச்சி எல்லாருமே சேர்ந்து கிளம்பிட்டோம். இப்போ குட்டீஸ் எல்லாரும் சேர்ந்து அம்மா அப்பா பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. எப்போ ஊருக்கு வந்தாலும் புளிய வேலைக்கு போயிட்டு தான் கிளம்பணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ அவ்வளோ பிடிக்கும் எங்களுக்கு அந்த வேலை வந்து. நான் எல்லாரும் தே தோட்டம்னு சொல்லுவாங்க, ஆனால் நாங்கள் வந்து வேலை தான். எங்கள் ஊர் சைடு ஃபுல்லாகவே வேலை தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால் அது வந்து ரெண்டு புளிய மரம் பெரிய மரமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து புளிய மரம் புளிய வேலை அப்படின்னு சொல்லுவோம். நல்லா மெயின் ரோட்டில் தான் இருக்குது. இடமும் நல்லா பெரிய இடம், சூப்பராக இருக்கும். நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுவோம் அந்த இடத்துக்கு போனாலே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ எங்கள் புளியன் வேலைக்கு வந்திருக்கோம் தோட்டத்துக்கு. நாங்கள் எல்லாருமே கிளம்பி வந்துட்டோம். என் தங்கச்சி, மாமா பசங்க எல்லாருமே கிளம்பி வந்துட்டோம். பசங்கள்லாம் அங்கே செல்ஃபி எடுக்கிறாங்க பாருங்க. நான் ரோட்ல நின்று செல்ஃபி எடுக்கிறாங்க. நம்ம போய் ஜாயின் பண்ணிக்கணும், இல்லை நம்மளை விட்டுருவாளுங்க. ஏய் ஏய் முடிச்சிட்டாங்கங்க, என்னை விட்டுட்டாங்கங்க. ஏய் என்ன எடுக்கவே இல்லடி.
புளிய வேலைக்கு வந்துட்டோம். உள்ளே ஃபுல்லாகவே நல்லா இந்த மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் நிறைய செடி நிறைய வளர்ந்துருக்குது. நல்ல மெயின் ரோட்டில் தான். இதுக்கு முன்னாடி வாசல் வந்து இங்கே கிடையாது. அந்த லாஸ்ட்ல எங்கள் அப்பா அம்மா வராங்க பாருங்க, அந்த இடத்துல தான் வாசல் இருந்தது. இப்போ இங்கே வந்து மாமா வீடு கட்டின உடனே சரி அதை அடைச்சிட்டு இந்த பக்கம் வாசல் போட்டாங்க. ஸோ அதனால இப்போ எல்லாருமே இந்த பக்கம் போகிற மாதிரி தான் இருக்குது.
அமியா ஏதாவது பேசுறியா?
ரொம்பவே ஜாலியாக இருக்கும். நாங்கள் போனோன்னா வீட்டுக்கே வர மாட்டோம், அந்த அளவுக்கு அங்கேயே தான் நல்லா உட்காந்து நல்லா விளையாடுவோமே.
சர்வி ஏதாவது பேசுறியா?
பேசுற அளவுக்குலாம் எனக்கு தெரியாது உங்க
யாருடி இது முக்காடு போட்டிருக்குது? ஏ சந்தியா,
வெயில் அடிக்குது, அதனால ப்ரொடெக்ஷன்.
இல்ல இல்ல, உண்மையா பிளாக் போட்டா நம்ம இன்னும் டேன் ஆகும்.
ஆமா, வெயிலுக்கு பிளாக் போடக்கூடாது.
பாத்தீங்களா?
உண்மைதான் அது.
ஆமா, ஹீட் அது இழுக்கும்.
பூச்சாண்டிங்க, பூச்சாண்டி பார்த்து பயந்துடாதீங்க. வந்தாச்சி, சுத்தி பார்க்கலாம்.
செடிக்கு பக்கத்துல போய் நில்லுங்க கொஞ்சம்.
பிச்சி பூ வேணாம், பிக்காத பூ தான் வேணும்.
இதுதான் வந்து எங்க ஊர்ல வந்து பிச்சி பூன்னு சொல்லுவாங்க. நம்ம சென்னையில வந்து ஜாதின்னு சொல்லுவாங்க. எல்லார் வீட்லயும் இருக்கும். இது இருக்காத வீடே இருக்காது.
என்றே குறிப்பிடப்படுகிறது.
நல்ல வாசனை. உங்களுக்கு வேணுமா?
It's okay.
ஏன்னா வீட்டில் இருக்கிறதோட விலைக்கு வந்தால் தான் நல்லா ஓடி ஆடி விளையாட முடியும். ஜாலியாக மரத்து மேலெல்லாம் ஏறி ஏறி இறங்கி விளையாடுறது, ஸோ அந்த மாதிரிலாம் நடக்கும்.
This is புளியமரம்.
அதனால் ஊருக்கு வந்தாலே நாங்கள் வந்து புளியங்கொலைக்கு டெய்லியுமே வந்துடுவோம். காலையில் வந்துட்டோம்னா சாப்பிட மாட்டோம்னா வீட்டுக்கு போகிறது, வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு திரும்ப வந்துடுவோம். எங்கள் பாட்டியும் தாத்தாவும் கத்திக்கிட்டா இருப்பாங்க, வாங்க சாப்பிட போகலாம், வாங்க பிள்ளைங்களா வாங்க பிள்ளைங்களான்ட்டு. ஆனால் நாங்கள் விலைக்கு வந்துட்டோம் அப்படின்னா கிளம்புறதே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இப்போ மழை பெஞ்சதுனால செடி வந்து நிறையாவே வளர்ந்துருக்கு.
ஏய், வழியில அடிக்காத.
ஏ வரியா ரம்மி, பேச வரியா?
ஆ, பேசுங்க பேசுங்க.
சரி, ரொம்ப தூரம் வேணாம், சவுண்ட் கேட்காது. ஏ பாடி.
உங்க மைக் எடுத்துட்டு வரலையா?
மைக். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வேலைக்கு நாங்கள் வந்துட்டோம். இங்கே தான் நாங்கள் சின்ன வயசுல ஜாலியாக விளையாடுவோம்.
செருப்பு இருந்தால் போதும், செருப்பு போடல நான்.
அப்போ வந்து சூப்பராகவே இருக்கும். இப்போ நிறையா இப்போ மழை பெஞ்சிருக்கு, அதுக்கு நிறைய செடி வளர்ந்துருக்கு. அதனால உள்ளே போக முடியல. அங்கே ரெண்டு புளிய மரம் இருக்குது. அதில் போய் நல்லா மேலே ஏறி நல்லா ஜாலியாக விளையாடுவோம்.
ஆனா மகேஷக்கா மட்டும் கீழே விழுந்துடணும்னு பயந்து ஏறினதே கிடையாது.
நான் ஏற மாட்டேன். இங்கே வா, ஃப்ரேம்குள்ள வா, ஃப்ரேம்குள்ள.
நோ, வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டேன், முடிஞ்சு போச்சு.
ஸோ நான் ஏற மாட்டேன், என் தம்பிங்கெல்லாம் ஏறுவாங்க. எல்லாம் ஜாலியாக விளையாடுவோம்.
வாய்ஸ் கிராஸ்
உள்ள போக முடியல, அதனால இங்கேயே நின்றுட்டு இருக்கோம்.
நடுவுல வந்து பேசணும்ட்டு.
ரொம்ப செடி சூப்பரா இருக்குங்க.
ஆ அப்புறம்
எப்படி எப்படி செடி வந்து எனக்கே தெரியல. அந்த அந்த தர்பூசணி இருக்கு, அந்த வாட்டர்
தர்பூசணியா?
இது என்ன எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கா இருக்கு?
அந்த ஒரு பிளாக் கலர்ல அதை வந்து ஒரு தொண்டி அதை உள்ள போட்டு இது போட்டா அது அதுக்கப்புறம் நேற்றுனா அதுக்கப்புறம் ரெடியாக செடியெல்லாம் இப்படி வந்துச்சு. பட்டர்ஃப்ளைலாம் இருக்கு பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ம் அது கூட இல்லாம கதவுல பூச்சிலாம் இருக்குங்க.
சூப்பரா இருக்கு.
அது
நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் இங்கே தான். இப்பதான் வந்து இங்கே அவ்வளோ வர்றது இல்லை நாங்கள். ஓகே,
எப்படி எப்படி போங்கம்மா?
ரொம்ப ஜாலியா இருக்கு.
அதுதான் அங்கே போகிற வழி.
வேணாம்,
செடி நிறையா இருக்கனால அத்தை சொல்லி தான் விட்டாங்க, நிறையா பூச்சிலாம் இருக்குது. ஸோ அதனால் உள்ளே போகும்போது கொஞ்சம் பார்த்து போங்க அப்படின்ட்டு. அதனால் நான் ஒரு பைப்பு வச்சு அடித்து அடிச்சுட்டு வந்தேன், ஏதாவது பூச்சி பாம்பு ஏதாவது இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடித்து அடிச்சுட்டு தான் நானும் எங்கள் அப்பா மாமா பொண்ணு எல்லாருமே உள்ளே வந்தோமே.
புளியங்கா, ஏ என்ன காய்? நொண்டங்காயா? நொண்டங்காய் பறிக்கிறா. அதாவது காயை வந்து எங்க ஊர்ல நொண்டங்கான்னு சொல்லுவாங்க, எல்லா ஊர்லயும் அப்படிதான் சொல்லுவாங்க. அதான் எங்க அத்தை கேட்டாங்கன்னு பறிச்சிட்டு இருக்கா. எங்க மாமா பொண்ணு பறிச்சிட்டு இருக்கா. அதை பார்த்தீங்களா? இங்கெல்லாம் இவ்வளோ செடி இருக்கவே இருக்காது. இப்போதான் இந்த மழைக்கு வேற இன்னும் நிறையவே வளர்ந்துருக்கு. இப்படி என்ன கம்மி எடுக்கிறது யாருன்னா எங்க அண்ணன் பையன் தான் எடுக்கிறா வீடியோ. இது ஒரு புளிய மரம், அது அங்க ஒரு மரம் இருக்கு. அதுதான் பெ- பெரிய மரம். எங்க அம்மா சின்ன வயசுல இருந்தே அந்த மரம் இருக்கான். இது கொஞ்சம் பெரிய வயசுல இருந்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாட்டி சின்ன வயசுல இருந்தே அந்த மரம் இருக்கு, பழைய மரம் அந்த மரம். இப்ப அங்கெல்லாம் உள்ள போக முடியாது. அந்த அந்த மரத்துலலாம் நாங்க நிறைய வாட்டி பச்சோந்தி பார்த்திருக்கோம். சரி, ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா,
அந்த மரத்துல பச்சோந்தி நிறைய நாங்க பார்த்திருக்கோம். இந்த மரத்துல பார்த்தது கிடையாது.
அதுல நம்ம நிறைய ஏறவும் செஞ்சிருக்கோம்.
இதுல நிறைய இருக்குதோ அந்த தொங்கி இருக்கு பாருங்க அந்த கீழே, அதெல்லாம் நாங்க ஏறி தொங்குனது தான்.
ஓ ஆமா, இங்க
அதாவது எங்க தம்பிங்க ஏறி தொங்குனது தான். நான் ஏற மாட்டேன் அவ்வளவு சீக்கிரத்துல பயந்து. இங்க ஒரு இது வந்திருக்கு வேப்ப மரம்.
ம்
ஃபுல்லா இந்த பாத்தீங்களா எவ்வளவு வளர்ந்துருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு.
இதுக்கு மேல உள்ள போகணும், அந்த சைடு போனா தான் இருக்கும்.
செடியில ஏதாவது பூ பூச்சி ஏதாவது இருக்குமோன்னு பயந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் வேற தூக்கி வச்சுட்டு இருக்கோம்.
இங்கே தான் இவ்வளோதான் இருக்கு, வேற எதுவும் தரல. கை கொட்டு போச்சு. ஆ
புளி இப்போ சீசன் கிடையாது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கே ஒன்று ஒன்று தான் இருக்கு. போலாமா?
ம்
பூத்திருக்க புளி
அம்மா ஹாய் சொல்லுங்க.
ஹாய்,
ஹாய்,
இந்த ஐக்கிய ரசிகர் கூட்டம் சேர்ந்து போலயே
வணக்கம், நமஸ்தே.
வணக்கம்.
ஹிந்தில
எல்லாரும் எல்லாரும் எங்க மகேஷுக்கு ஓட்டு போடு.
ஓட்டு இல்லம்மா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.
லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணு.
மகேஷ்க்கு எல்லாம் கப்ளை பண்ணுங்க.
கம்ப்ளைண்ட்.
ஆமா, மேக்கப் ஐட்டம்ஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
சத்யா
பட்டினி கிரிங் பார்க்கணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எல்லாரும் புளியங்காய் வச்சு கஷ்டப்பட்டுருக்கோம்.
பேஜ் ஒர்க் பார்க்கணும்.
எல்லாரும் புளியங்காய்
எங்க பெரியம்மா தான் ரொம்ப ஆசைப்படுவாங்க வீடியோல வர்றதுக்கு.
அவ்வளவுதான்.
Malathi hi.
காய் கிடக்கா பறிக்க முடியாம கிடக்கு பாரு.
Sarvesh, Sarvesh hi hi hi.
அடுப்புல இருக்கு. பாரு, ஒண்ணு பறியாம இருக்காங்க.
அங்க
ஆனா உள்ள
வேற என்ன சொல்லுவ?
பயமே இல்ல.
அவ்வளவு தட்டு தட்டியா இருக்கு.
உள்ள பாம்பு கீம்பு ஏதாவது இருந்தா கூட தெரியாது, கீழே காலை
யாழினி ஹாய். யாழினி என்ன பண்றா பாருங்க. ஐயோ,
வச்சுட்டா அப்புறம் அதுதான் திட்டுவாங்க, சும்மா இல்லாம அங்க எதுக்கு போனேன்னு.
டனக்கு நக்கா டனக்கு நக்கா.
ஆமா, ஏதாவது கடிச்சா ஐயோ புள்ளைய கடிச்சிட்டு சொல்லுவாங்க, உன்னை யாரும் அங்க போக சொன்னதுன்னு தான் கேட்பாங்க.
இது வந்து தோட்டத்துல இருக்க வீடு. ஒருத்தி எஸ்கேப் ஆகிறா. எஸ்கேப்.
அந்த வாரமும் ஜெயிலுக்கு அர்ச்சனா தானா?
சரி, ஒன்றும் சொல்ல மாட்டா.
சினிமா பிள்ளைங்க நல்லதுக்கா
கொடுத்துறாட்டா.
வா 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 வா.
ஒளியிலே தெரிவது தேவதையா?
ஏய் கென்சி குட்டி, ஆ பாட்டு எப்படி சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
தெரிஞ்ச பார்க்க நோ.
கென்சி குட்டி ஹாய். எவ்வளவு சூப்பரா கிளம்பி வந்திருக்கா பாருங்க.
Foreign return. அங்க இதுக்கெல்லாம் ஏங்க தானே
கென்சி ஹாய்.
ஹாய்
அங்க தூக்கத்துக்கு
அது மேக்கப்
அண்ணன் பொண்ணு.
ஏங்க தானே.
மேக்கப் கொஞ்சம் கம்மி. அப்ப செம மேக்கப் சூப்பரா இருந்தா.
என்னாச்சுன்னா என்னது? ஆனா அனிதா மாலதிலாம் வச்சு
ஹாய்.
இது அடுப்பு ஒரு பத்தச்சு ஒரு பூ போயிட்டு இருந்தேன்னா கொசு கொஞ்சம் குறையும் பாத்துக்கோ.
படுத்து
எல்லாரும் ஜாலியாக பேசிட்டு இருக்கோம்.
வந்த மாதிரி அலைஞ்ச மாதிரி தெரியல.
பயப்படாத பயப்படாத பயப்படாத.
சந்தியா மூஞ்சி காட்டுங்க எல்லாரும். சந்தியா மூஞ்சி
காமிக்க மாட்டாங்கம்மா. எஸ்கேப்
ஏ அழகா இருக்கா? நில்லு
நான் புடிச்சுக்கிறேன், நான்
எஸ்கேப் எஸ்கேப் ஆகுறாங்கம்மா.
நில்ல
புடிச்சுக்கிறேன், நீங்க
நீ
நில்லு.
திரும்புங்க.
பிடிச்சிக்கிறியா?
நான் புடிச்சுக்கிறேன், திரும்புங்க.
டேய் விட்டுரு விட்டுரு.
ஊருக்கு வந்து எல்லாருமே மாமா பொண்ணு கல்யாணத்துக்கு தான் போயிருந்தோம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், கல்யாண வீடியோ. எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில இருந்தே வச்சுட்டு வந்தனால மருதாணி வந்து வைக்கும் போது ஃபோட்டோ எடுக்க முடியல. ஸோ அதனால கல்யாணம்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறமா எல்லாரும் சேர்ந்து இருந்தாலும் சரி எல்லாரும் ஒரு சேர்ந்து ஒரு வீடியோ எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் கையும் வச்சு அழகாக வீடியோ எடுத்துனோம். ஓரளவுக்கு மருதாணி கொஞ்சம் போயிடுச்சு தான், இருந்தாலும் பரவாயில்ல, இது ஒரு மெமரிஸ் தானே அப்படின்னு நாங்கள் எடுத்துட்டோம்.
நான் தான் எல்லாத்துக்கும் அது மரத்து பக்கத்துல உட்காந்து ஊட்டிக்கிட்டு இருந்தேன்.
எங்கள் அண்ணா வீட்டுக்கு வந்தோம். ஸோ எல்லாம் எங்கள் அண்ணி எல்லாரும் கதை பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து கிளம்ப வேண்டியதுதான். போய் சாப்பாடு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆள் வச்சு தான் இன்றைக்கி வந்து சமையல் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ ரெடி ஆயிருக்கும். Chicken biryani sixty five almost வந்து சிக்ஸ்டி ஃபைவ் நாங்கள் சூப்பராக சாப்பிட்டுட்டோம். இனி போய் சாப்பிட வேண்டியதுதான். சாப்பிட்டுட்டு சென்னைக்கு கிளம்ப வேண்டியதுதான். வந்துட்டா சந்தியா. என்னங்க அண்ணி சொன்னீங்க? அண்ணி என்ன சொன்னீங்க? ஆ ஓகே அண்ணி.
நாங்கள் வேலையில் இருக்கும்போதே அண்ணி ஃபோன் பண்ணிட்டாங்க, அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு.
எங்கள் அண்ணா வீடு போயிட்டு வந்தாச்சு, கிளம்ப வேண்டியதுதான்.
அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு அண்ணி கூல் ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கிட்டு வாங்கி வச்சிருந்தாங்க.
வேலைக்கு போயிட்டு வரும்போது அண்ணி வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னாங்க.
சூப்பராக கூல் ட்ரிங்க்ஸ்லாம் குடிச்சிட்டு நல்லா அரட்டை அடிச்சுட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
சரி அதால் வந்து இங்கே வந்து ஒரு அட்னஸை போட்டு கிளம்பிட்டோம். சரி வாங்க நீ போகலாம். பெரியம்மா உள்ளே இருக்காங்க, கூட்டிகிட்டு வாங்க போகலாம். ம் விளாக் வரீங்களா? கோயில் எடுத்துட்டேன். நேற்று நைட்டு கோயிலுக்கு வந்தோம் இல்லையா? ஸோ இந்த கோவிலுக்கு தான் நாங்கள் வந்தோம். முத்தாரம்மன் கோவில், அம்மன் கோவில் சொல்லுவாங்க. இப்போ தான் வந்து கோயில் கூட வந்து முடிஞ்சுது. முடிஞ்சு ஒரு ரெண்டு வாரம் தான் ஆகுது. அதனால தான் இந்த பந்தல்லாம் இன்னும் கலட்டலை. நேற்று பூஜை கொடுத்தோம். இனி சென்னையை பார்த்து போக வேண்டியதுதான். எல்லாம் அங்கே போயிட்டுருக்காங்க. இது வந்து எங்கள் அண்ணா படித்த ஸ்கூலு. இவங்க இன்னொரு அண்ணா கம்மி பிள்ளையா, ஸோ அவங்க படித்த ஸ்கூல். அம்மாவும் இங்கே தானே படித்தாங்க? ஆமாம், எங்கள் அம்மா மாமா எல்லாருமே இந்த ஸ்கூல் தான், இங்கே தான் படித்தாங்க. உள்ளே நான் போயிருக்கேன், இப்போ நான் போகலை.
ஸ்கூலு மாறி போச்சு, பழைய ஸ்கூல் வேறு இல்லை.
ஆமாம், அப்படியே ஃபோட்டோ எடுத்துடலாம். வராங்க வராங்க எங்கள் பெரியம்மாவும் அம்மாவும் வீட்டிலேருந்து. அண்ணி வந்து க வீட்டை பூட்டுறதுக்காக போயிருக்காங்க. ஆமாங்க பெரியம்மா.
அதுக்கப்புறம் இது பண்ணியோ.
இல்லை இப்போ வந்து இது வந்து அப்படியே லைவாக போட்டுருவேன். ஆமாம் சரி போலாமா? அவங்க எல்லாரும் அங்கே நிற்கிறாங்க வீட்டுக்கு. நம்ம போகலாம். போய் சாப்பிட்டுட்டு சென்னையை பார்த்து போய் பெட்டி சட்டிலாம் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
அங்கே தான் இருக்குது மெயின் ரோடு. அந்த கார் வருது இல்லையா, ஸோ அதான் மெயின் ரோடு. இந்த பக்கம் இந்த ரோட்டில் போகணுன்னா எங்கள் சித்தி வீடு, எங்கள் சித்தி ஊருக்கு போகலாம். போன வருஷம் எங்கள் தம்பி கல்யாணம் போனோம் இல்லையா, ஸோ அவன் அங்கே ஊர் வந்து இந்த ரோடு தான். ஒரே ரோடு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக பிடிச்சி போக வேண்டியதான். இது வந்து எங்கள் அம்மா படித்தது, எங்கள் அண்ணங்க படித்தது, எல்லா ஸ்கூல்லாம் இந்த ஸ்கூல் தான். அம்மா நீங்கள் இங்கே தான் படிச்சீங்க? ஆ, பெரியம்மாவும் இங்கே தான் படிச்சிருக்காங்க ஸ்கூலில்.
எல்லாம் மாறி போச்சுப்பா.
ஆனால் இப்போ கொஞ்சம் மாறி இருக்குது அப்படின்னாங்க. கல்யாணத்துக்கு தலை கல்யாணத்துக்கு அடித்த பேனர்லாம் இங்கே இருக்குது. இது வந்து கலையரங்கம். அது வந்து ஆடலும் பாடலாம், கோவில் கொடையோட க ஆடலும் பாடலாம் போடுவாங்க. இங்கே ஒரு பெரிய தொட்டி இருக்கும், அந்த தொட்டிலாம் இடிச்சிட்டாங்க.
பழைய ஸ்கூலு காட்டு. ஓடு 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 ஓடு.
பழைய ஸ்கூல் இதுவா? அந்த ஓடு இருக்கு இல்லையா, அதான் பழைய ஸ்கூல்.
நம்ம நம்ம குண்டூரில் ஒரு பயில்வான்னு சொல்லுவாங்க காட்டு.
ஐயோ வேண்டாம். ஓகே, இன்னைக்கு வந்து கல்யாண வீட்டு விருந்து. ஸோ இங்கே தான் வந்து ரெடி பண்ணாங்க. இது வந்து நாங்கள் வந்து மாட்டுப்பறன்னு சொல்லுவோம். இங்கே வந்து ஆடு, கோழி, மாடு எல்லாமே இங்கே தான் வளர்ப்பாங்க எங்கள் பாட்டி பாட்டி தாத்தா.
தாத்தா.
இப்போ எதுவும் கிடையாது. ஆனால் இப்போ வந்து சும்மா இந்த மாதிரி சமைக்கிறதுக்கு அப்படி மட்டும் யூஸ் பண்ணுறாங்க,
இல்லை, நடுவில் கொஞ்ச நாள் அத்தை மாமாவும் ஆடு வளர்த்தாங்க இங்கே தான்.
வளர்த்தாங்க. இப்போ எதுவும் வளர்க்கலை. ஸோ வாங்க நம்ம சமைச்ச இடத்த பார்க்கலாம். எல்லாமே முடிஞ்சிருச்சு போல. இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சமைச்சது, நல்லா சூப்பராக இருந்துச்சு. பிரியாணி தம்மு உள்ளே இருக்கோ, திறந்து பார்த்தியா?
பிரியாணி உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
அப்போ இது என்னது பெரிய சட்டியாக இருக்குது?
தெரில.
ஓகே, இங்கே தான் சமைச்சாங்க. சமையல் முடிஞ்சிச்சு. நம்ம போய் சாப்பிட்டுட்டு இங்கே கிளம்ப வேண்டியதான். இங்கேயும் மரம்லாம் வச்சுருக்காங்க. சூப்பர்ல. சரி வாங்க வாங்க போகலாம். ரம்மி, எங்கள் ரம்மி வந்து ஓகேவா? ஒரு அஞ்சு மணிக்கு பஸ்ஸா?
ஆறு மணிக்கு பஸ்ஸு.
ஆறு மணிக்கு பஸ். அது எங்கள் ஊருக்கே வந்துடும் பஸ்ஸு. நாங்கள் வந்து இப்போ சாப்பிட்டு உடனே காரில் கிளம்ப வேண்டியதுதான்.
ஆனால் நாலு மணி அஞ்சு மணி ஆகிடும் கிளம்ப.
இவ அனுப்ப மாட்டான் எங்களை பார்த்துக்குங்க. ஆனால் கிளம்பிடுவோம்.
நான் கிளம்புறதுக்கு முன்னாடி கிளம்பக்கூடாது.
சரி, அதனால கிளம்ப வேண்டியதான். அதுக்கப்புறம் பிளாக் இதுக்கப்புறம் எடுக்கிறனா என்னன்னு தெரியல, பார்ப்போம். வாங்க போகலாம்.
அங்கே எல்லாருமே வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ வறுக்க வறுக்க எங்களுக்கு ஒரு பிளேட் இங்கே வந்துக்கிட்டே தான் இருந்து நல்லாவே டேஸ்ட்டு பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. அதுவும் சுட சுட சாப்பிடும்போது செம்மையாக இருந்தது. அதில் எள்ளு போட்டுருந்தாங்க. எதுக்காக எள்ளு போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அது வந்து சூட்டை சூடை வந்து ரொம்ப அதிகமாக்காது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு இதுன்னு தெரியல எனக்கு. ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருந்தது. வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்தோடனே எல்லாருமே நாங்கள் ஃபஸ்ட்டு பந்தியில் உட்காந்தாச்சு, சாப்பிட்டு கிளம்பணும் அப்படின்ட்டு. Chicken biryani, chicken sixty five, முட்டை, அதுக்கப்புறம் ரைத்தா எல்லாமே சூப்பராக அந்த டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருந்துச்சு. மோஸ்ட்லி வந்து ஊரில் பிரியாணி அப்படிங்கும்போது டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், நம்ம சென்னை லெவலில் இருக்காது. ஆனால் இங்கே வந்து இப்போ ஆள் வச்சு செஞ்சவங்க வந்து சூப்பராகவே செஞ்சுருந்தாங்க. கோயில் கொடை கூட சம்டைம் அவங்க வந்து செய்கிறதா சொல்லிட்டு இருந்தாங்க எங்கள் மாமாலாம். ஸோ அவங்கள வச்சு தான் செஞ்சுருக்காங்க. டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து ஒரு மூணு மணிக்கெல்லாம் வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா இப்போ மூணு மணிக்கு கிளம்புனா தான் நைட்டுக்குள்ளே வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு சீக்கிரமாக கிளம்புனோம். அதனால லேட்டாக தான் ஆச்சு. தனுக்குட்டியும் யாழினியும் எவ்வளோ அழகாக பேசிகிட்டு இருக்காங்க பாருங்கள்.
எங்கள் அண்ணன் வந்து மேலே உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே ஒரு ரவுண்டு, ஃபஸ்ட்டு ரவுண்டு நாங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் பெரியவங்கெல்லாம் வந்து உட்காந்து சாப்பிட்டாங்களே. சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். நாங்கள்லாம் ஃபஸ்ட்டு எங்கே போனோம்னா என் தங்கச்சி ஊருக்கு தான். எங்கள் அம்மா ஊர்லேருந்து என் தங்கச்சி ஊர் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ராவல் தான். ஸோ போகிற வழியில் அப்படியே அவங்க மாமாவை பார்த்துட்டு வரணும் அப்படின்னா சரின்னு அங்கே போயிட்டு மாமாவெல்லாம் பார்த்துட்டு வீட்டெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் ஊருக்கு போனால் திசைமலைக்கு போகாமல் வருவோமா அப்படின்ற மாதிரி தான் திசைமலைக்கு போய் இறங்கிட்டோம். போயிட்டு அங்கே போய் முறுக்கு, மிச்சர், மஸ்கோத்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அங்கே திசைமலையில் அந்த இது தங்கையா ஸ்வீட்டில் வாங்குறது. ஸோ அதையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ என் தங்கச்சி போயிருக்கா, அதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வாங்கிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். இந்த இடம் வந்து பார்க்க வந்து நேரில் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஆனால் மொபைல் அந்த அளவுக்கு தெரியல வீடியோவில், ஆனால் நேரில் அவ்வளோ அழகாக இருந்ததால தான் வீடியோ எடுத்தேன்னு. என் யாழினி குட்டி வந்து நல்லா விளையாடி விளையாடி டயர்டாகி காரில் வர வர பயங்கரமாக நல்லா தூங்கிட்டே தான் வந்துட்டு இருந்தாலே. இந்த இடம் வந்து அந்த சிங்கம் படம் பாட்டு ஷூட்டிங் எடுத்தாங்களே, ஸோ அந்த இடம் தான். அது நான் எண்டில் தான் வீடியோ எடுத்தேன்னு. என் தங்கச்சி கூட கேட்டா, நின்று இங்கே வீடியோ எடுக்கிறியாக்கா அப்படின்ட்டு. இல்லை இல்லை வேண்டாம், அப்படியே போகிற வழியிலே எடுத்துருவோம் போதும் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு சீக்கிரம் கிளம்பலாம் தான் நினச்சோம். ஆனால் வந்து நல்ல மழை, அதனால் ஒரு பெட்ரோல் பங்க்கில் வந்து வெயிட் பண்ணிட்டோம், மழை நிற்கட்டும் அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னுட்டு. கிட்டத்தட்ட வீட்டுக்கு வந்து நான் எங்கள் வீட்டுக்கு போய் சேர்றதுக்கே மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு. ஏன்னா வர வர அவ்வளோ மழை. இதோட வந்து நம்ம நம்மளுடைய ஊர் ஊருக்கு போன ட்ரிப்பு வீடியோ வந்து முடிவடையுது. அதே போல் இந்த வீடியோ இந்த இயருக்கு எனக்கு லாஸ்ட்டு. இதோட நம்ம நெக்ஸ்ட் இயர் வந்து வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends, இது வரைக்கும் தொடர்ந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank.